ஏ அந்நியரே, இன்னைக்கு என்ன சாப்பாடு? காலையில் செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டீங்க. இது மத்தியானத்துக்கு ரெடி ஆயிடுச்சு.
ம். ம்.
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா Carrot beans.
ம்.
ஏய் ஆமாம், நானே தான் 3 டைம்.
வீட்லயுமே இப்படிதான் பண்ணுவியா? 3 டைமு?
அப்போ ஒரே குழம்பு ஒரே தொட்டுக்காதுன்னா போர் அடிச்சிடாது.
ஆ.
ஒரு பொண்டாட்டிகிட்டே போர் அடிச்சாலும் 2 பொண்டாட்டி கல்யாணம் பண்ணியிருக்கான் உன் தம்பி. அந்த மாதிரி தான் எல்லாமே.
காயும் அப்படித்தான்.
காயும் அப்படி தான்.
ம்.
பாப்பாங்களாம் வந்துடும் ஸ்கூல்லேருந்து.
ம்.
இது எப்படி பண்ணுறதுன்னு தெரியுமா?
நான் அப்படி வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வதக்க, நீ எப்படி வதக்குவ?
நீ எப்படி பண்ணுவ இந்த பீன்ஸை சொல்ல, நான் சொல்கிறேன். வெங்காயம் தக்காளி போடுவியா?
தக்காளி போட மாட்டேன்.
அதான் பார்த்தா கடுகு
வத்தல், சின்ன வெங்காயம், இந்த கேரட் பீன்ஸை போட்டு நல்லா வதக்கி அப்படியே இறக்கிடுவேன் நான்.
வெங்காயம் கடுகு போட்டுக்கணும்.
ம்.
கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுட்டு வெங்காயம்
ம். ம்.
போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணால் அதெல்லாம் போட்டு வதக்கிட்டு கொஞ்சோண்டு பொடி மிளகாத்தூள் மட்டும்தான் போடணும்.
ம். மிளகாத்தூள் போடணும். ம். முட்டை ஊற்றுவியோ?
மிளகா முட்டை ஊற்றிக்குவேன்.
ம்.
தேங்காய் துருவுறது வச்சுருக்கியா? தனியாக திருகுற மாதிரி பழகம் இல்லையா?
மிக்சியில் அடிச்சுக்கிருவேன். ஏன் மிக்சியில் அடித்தாவே பொடுசாக வந்துடும்.
ம்
ம். நான் மிக்சியில் 2 சுற்று சுற்றுவேனா, அப்படியே திருகுன மாதிரி ஆயிரும்.
ம் ம் ம்.
அப்படியே போட்டு விட்ருவேன். இது ஆமாம், இதில் தேங்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் தேங்காய் சரியாக சாப்பிட மாட்டேன், தொப்பை போடும்.
அப்போ தேங்காய் வேணாமா? இப்போ இல்லாமல் பண்ணிக்கலாமா?
ஆ, தேங்காய்லாம் பண்ணிக்கலாம்.
தொப்பு போடுமா?
தேங்காய் அதிகமாக சேர்த்தா தொப்பை போடும்.
இருந்தாலும் சேர்க்குற பொருளுக்கு அது தேங்காய் பொருள் தான். அதை முட்டை ஊற்றிக்கிறோமா அப்படின்னா.
ஆ, தேங்காய் கொழுப்பு சத்து தானே.
ம் ம். ஐயையோ, வெங்காயத்தை பாரு அதுக்குள்ளேயே போட்டேன் போச்சு.
ஏன்?
எவ்வளவு பண்ண வேணும் உனக்கு தானே தெரியும். இப்போ நம்ம எத்தனை பேர்? 1 2 3 4 பேர் தானே மத்தியானத்துக்கு.
ம். ஆ, ஆமாம்.
அதோட நீ ஒன்று, என் கொழுந்தனார் கார்த்தி தம்பி ஒன்று, இந்த கேமரா பிடிக்கிற கார்த்தி தம்பி அருண், நீ ஒன்று 3, மாமா ஒன்று 4, அடுத்தது பிள்ளைங்க வந்து சாப்பிடும் 6 பேருக்கு.
நாம 4 பேர் இருக்கோம். ஆ ஆ. இல்லை, பிள்ளைங்க பிள்ளைங்க. ஆமாம், 6 பேர்த்துக்கு.
ஆனால் காலையில் குழம்பு வச்சது கம்மியாக வச்சேனா?
நல்லா இருந்துச்சு, அதான் தீர்ந்து போச்சு. உண்மையாகவே நல்லா இருக்கு.
நிறைய தான் இல்லை காக்கு. ஏன் நம்ம நிறையா வச்சுக்கிட்டு அது ரசம் வச்சு வச்சிடல எக்ஸ்ட்ரா.
ம்.
புரியுதா நான் சொல்கிறது?
புரியுது புரியுது.
ஒரு குழம்பா இருந்தால் மதியானம் பத்திருக்காது. குழம்பு நான் வேணும்னு தான் கொஞ்சமாக வச்சேன், வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு.
ஆ.
வேஸ்ட் ஆகி போகுதுல்ல. இப்போ இந்த பிள்ளைங்க வந்து ரசம் ஊற்றி அதுங்களுக்கு இப்போ தொட்டுக்க நல்லா ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சிட்டோம்னா அதுங்க இதை வந்து சாப்பிட்டுக்க போகுது.
தொட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் நைட்டுக்கு தான் தோசை சட்னி வகை வகையாக வைக்க போகிறோம்.
ம்.
உன் தம்பி தான் எனக்கு வந்து என்னை அடிச்சிட்டான்.
எதுக்கு தேவையில்லாமல் சண்டையாக போட்டு கிடக்கீங்க?
உன் தம்பி தான் என்னை வந்து அடிச்சிட்டான்.
ம்.
ஆ வாங்க வாங்க வாங்க, நான் தான் வாங்க.
ஆமாம் ஆமாம்.
உன் தம்பி தான் அன்னைக்கு அடிச்சுட்டான்.
ஆ.
இங்கே தான் நாங்கள் ஒன்றா இருக்கோம், நானும் கார்த்தியும். என்ன ஆரம்பிச்சான்னு இருக்கீங்க?
ஒன்று சேர்ந்துட்டாங்களே, பார்க்கலையா வீடியோவை நீங்கள்?
இங்கே தான் இவங்க தான் எங்கள் அண்ணி. இப்போ அவரால் தான் சண்டை போட்டுட்டு இருக்கோம். நேர நேரத்துக்கு சோறு கொடுக்க மாட்டாங்க, சண்டை. அக்கா, காலைல 10 மணி ஆச்சு. ரசம், புளிக்குழம்பு, ரெண்டு பொரியல் செஞ்சு கொடுத்தேன், காலி ஆயிடுச்சு. ஆ? எக்காடு அது ஓடுது. ஐயோ, மத்தியானத்துக்கு பாருங்க, கேரட் பீன்ஸ் முட்டை பொரியல் செய்கிறேன். இது மணி ஆ? அவர் வெளியில் அங்கே, அதுதான் அவரை கேட்டேனா அங்கிட்டு போனாங்கன்னு வந்து உங்கள்கிட்ட. அங்கே தான் உட்காந்தாரு, போயிட்டாரு எங்கேயோ.
ஆ, போயிட்டாங்க அங்கிட்டு பசங்களோட பைபாஸ். ஆ.